பயிற்சி மூணு புள்ளி எட்டில் தேர்டில் செகண்ட் சம்மு. இது வந்து எம்மோட வேல்யூ என்னோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பல்லுறுப்பு கோவைக்கு வர்க்கமூலம் எடுத்து எம்மோட வேல்யூவும் என்னோட வேல்யூவும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து எம்மோட ஃபஸ்ட்டு வந்து பல்லுறுப்புக்கோவை எடுத்துக்கலாம். X power four minus eight x cube plus m x square plus n x plus sixteen. First எல்லாமே ஆர்டராக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பல்லுறுப்பு கோவையை வர்க்கத்தில் வகுத்தலில் எழுதணும். எல்லாமே ஆர்டராக இருக்குது. ஃபோரு த்ரீ டூவு ஒன்று கான்ஸ்டன்ட்டு அப்படின்னு இருக்குது. இப்போ இதை வந்து எக்ஸ் பவர் ஃபோரை ஸ்ப்ளிட் பண்ணால் என்ன வரும்? X square into x square split பண்ணியாச்சு. அதை மேலேயும் கீழேயும் வ பெருக்கல் எழுதிக்கிறோம். இப்போ x in x square into x square x power four minus sign change பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். ரிமைனிங் இந்த டூ டேர்மையும் அப்படியே எழுதலாம். Minus eight x cube plus m x square. இப்போது இதில் வந்து இந்த இந்த எக்ஸ் ஸ்கொயரை டூவால் மல்டிபிள் பண்ணி இருக்கிறோம். டூ எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். மேலே இருக்கிற டேர்மை டூவால் மல்டிபிள் பண்ணி எழுதணும், டூ எக்ஸ் ஸ்கொயரு. இப்போது இந்த ஃபஸ்ட் டேர்மோட இந்த டேர்மை டிவைட் பண்ணி எழுதணும். Minus eight x cube divide two x square. Eight two டேபிளில் கேன்சல் பண்ணால் ஃபோருன்னு வரும். Minus four x square x cube cancel ஆனால் ரிமைனிங் எக்ஸ்னு கிடைக்கும். இதை மேலேயும் கீழேயும் ஆட் பண்ணிக்கலாம். Minus four x minus four எக்ஸ்னு. இப்போ மைனஸ் ஃபோர் எக்ஸால் இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிபிள் பண்ணால் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு ரெண்டு eight x into x square x cube minus into minus plus sixteen x square நாலு இன்ட்டு நாலு சிக்ஸ்டீன். இப்போ சைனை சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் ஆகிடும். இது வந்து ரிமைனிங் அப்படியே வரும். இதில் எக்ஸ் ஸ்கொயர் காமனாக இருக்குது, அதனால் எடுத்துக்கலாம். Minus m minus sixteen into x square அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன் அப்படி எழுதுறோன்னா ரெண்டு காமனாக இருக்குது. இதை வந்து சா நம்மளால் கழிக்க முடியாது, எம்மோட வேல்யூ தெரியாது, அதனால் அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ த்ரீ ரிமைனிங் இந்த டூ டேர்மையும் கீழே இறக்கி எழுதிக்கலாம். என்எக்ஸு ப்ளஸ்ஸு சிக்ஸ்டீனு. இப்போ இது ரெண்டுத்தையும் டூவால் மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். என்ன வரும்? Two x square plus minus நாலு ரெண்டு எட்டு எக்ஸு. அதை டூவால் எக்ஸ் ஸ்கொயரையும் மைனஸ் ஃபோர் எக்ஸையும் மல்டிபிள் பண்ணி எழுதுனா two x square minus eight x. இப்போது இங்கே வந்து நம்மளுக்கு எம்மோட வேல்யூ இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட் டேர்மோட டிவைட் பண்ணால் நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. எம் வந்து இருக்குது, அதனால் நம்மளுக்கு தெரியாது. அதனால் லாஸ்ட்டாக என்ன நம்ம வேல்யூ இருக்குது? சிக்ஸ்டீன் இருக்குது. சிக்ஸ்டீனை எந்த நம்பர் ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டீன் வருதுன்னு பார்க்கணும். அப்போ ஃபோர் ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு சிக்ஸ்டீன் வரும். அப்போ இங்கே என்ன சைன் இருக்கோ அந்த சைனை போட்டுக்கணும். ப்ளஸ்ஸு ஃபோரு சிக்ஸ்டீனால் ஃபோரை வந்து ஸ்கொயர் பண்ணால் சிக்ஸ்டீன் கிடைக்கும். அதனால் plus four plus four add பண்ணிக்கிறோம். ஏன் இது இப்படி பண்ணுறோன்னா இங்கே வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதால இதை பண்ணுறோம். இப்போ ப்ளஸ் ஃபோரால் டிவைட் பண்ணிக்கலாம், சரி மல்டிபிள் பண்ணிக்கலாம். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு எக்ஸ் ஸ்கொயரு. அடுத்தது மைனஸு நா எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு எக்ஸு ம ப்ளஸ்ஸு நாலு நாலும் பதினாறு. இப்போ சைனை சேஞ்ச் பண்ணிக்கலாம், கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து சைனை சேஞ்ச் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம். இதை இப்போ எப்படி எழுதுறோன்னு பார்க்கலாம்.
இப்போது ஃபஸ்ட் இருக்கிறத நான் எடுத்து எழுதிக்கிறேன். M minus sixteen x square minus eight x square equal to zero. சைனை சேஞ்ச் பண்ணோம்ல, அந்த சைனோட எடுத்து எழுதணும். இதை இப்போ எழுதிட்டோம். இதை எப்படி இப்போ சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். எம் மைனஸ் சிக்ஸ்டீன் ரெண்டுலேயும் என்ன காமனாக இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் காமனாக இருக்குது. அதை வந்து எடுத்துக்கலாம் காமனாக. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு அந்தாண்ட போனால் என்ன ஆகும்? இது வந்து ஜீரோ ஆகிடும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? சிக்ஸ்டீனு எயிட்டையும் ஆட் பண்ணுங்க. ஏன்னா ஒரே சைனாக இருக்குது, அதனால் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் வந்து டுவெண்ட்டி ஃபோர்னு வரும். மைனஸ் பெரிய sign minus twenty four equal to zero. X equal to வந்தால் போயிடுச்சு, அதனால் ஜீரோ. அப்போ எம்மோட வேல்யூ மைனஸ் ஈக்குவல் டு வந்தாண்டா ப்ளஸ் வந்துடும். எம்மோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோரு. அடுத்தது n x plus thirty two x equal to ஜீரோன்னு கிடைக்கும். அதுலேருந்து எடுத்து எழுதிருக்கோம். இப்போ என்னை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா, சாரி எக்ஸ் காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா அது ஈக்குவல் டு அந்தாண்ட போச்சுன்னா ஜீரோ ஆகிடும். அப்போ என்னோட வேல்யூ ப்ளஸ் தேர்ட்டி டூன்னு இருக்குது, ஈக்குவல் டு வந்தாண்ட வந்தால் மைனஸ் தேர்ட்டி டூன்னு வரும். அப்போ எம்மோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோரு, என்னோட வேல்யூ மைனஸ் தேர்ட்டி டூ.